நம்ம கர்நாடகா பார்டரு ஒசூர்கிட்ட இருக்குது தெரியுமா? அங்கே எப்போ வந்தாலும் டிராஃபிக் தான். இது வந்து 6 மாதமாக அந்த பிரச்சனை இருக்குது. 6 மாதமாக ஒரு வருஷம் கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. சர்வீஸ் ரோட்லேயும் டிராஃபிக்காக நிற்கும், மெயின் ரோட்லேயும் டிராஃபிக்காக நிற்கும். எவ்வளோ வண்டி வருது தெரியுமா ஒரு நாளைக்கு இந்த இடத்துக்கு? 1,00,000 வண்டி போகுது ஒரு ஒரு கொஞ்சம் நேரத்துக்கு பார்த்தா. இந்த பாலத்தெல்லாம் வந்து அப்படியே போட்டு வைக்கிறாங்க. எவ்வளோ டிராஃபிக் ஆகுது இந்த ஏரியாவில். காருக்காரான் பாரு, அப்படியே உள்ளே வர பார்க்குறான் பாரு. கொஞ்சம் கிடச்சா போதும் உள்ளே வந்துடுவாங்க. டிராஃபிக் ஆகிற இடத்துல தான் வந்து வேலை செய்யாமல் போட்டு வச்சுருவாங்க. எவ்வளோ சுறுசுறுப்பாக வேலை செய்யணும்னு தெரியாத. ஏன்னா அந்த காலமாக இது, யாரும் வண்டி இல்லாமல் வீட்டுக்கு ஒரு பைக்கு 2 காரு நிற்கிது. அப்படி இருக்கக்குள்ள ஒரு பாலம் வேலை ஆரம்பிக்கிறீங்கன்னா டப்புன்னு வேலையை முடிக்கணும், லேட் பண்ணக்கூடாது. அதான் எங்கே இருக்கிற இந்திக்காரன்லாம் தமிழ்நாட்டுக்குள்ளே எடுத்தாந்து இறக்கிட்டீங்க, அவனை செய்ய போகிறானோ எல்லா வேலையும், ஈஸியாக வேலை நடக்க போகுது. ஏன் அப்படி விட்டு வச்சுருக்கீங்க தெரில. நானும் 6 வருஷமாக, 6 வருஷம் இல்லை 6 மாதமாக இந்த ரூட்டில் வந்துட்டு தான் இருக்கேன். எப்போ வந்தாலும் ஒரு நாளுக்கு கூட ஃப்ரீயாக போனதே இல்லை வண்டி. நிற்கிது டோல்கேட்லேருந்து இந்த பாலம் வரையும் நிற்கிது வண்டி. நான் டோல்கேட்லேருந்து இந்த பாலம் வரைக்கும் தள்ளிக்கிட்டே வரேன். 2 மணி நேரம் ஆகுது டோல்கேட்லேருந்து இந்த பாலத்துக்கிட்ட வரத்துக்கு. ஒசூர்ல ரெண்டு கம்பெனிலாம் இருக்க, நல்லா பார்த்துக்கு. 2 மணி நேரம் குறையாம நவுத்திக்கிட்டு வரேன். மணி என்ன ஆகுது? 5 மணி ஆகுது. என்ன டிராஃபிக் பாரு. ஏன் தான் இப்படி பண்ணுறாங்களோ தெரியல. அந்த அந்த போக்குவரத்து போலீஸும் நிற்காது அந்த இடத்துல. ரெண்டு, ஆனால் ஒரு சிங்கிள் ரோடு தான். அதில் ஒரு ஒரு வண்டி தான் போகலாம், ஒரு காரு போகலாம். பின்னாடி அவ்வளோ வண்டி நிற்கிது, பெரிய பெரிய வண்டி எல்லாம் வந்து முட்டிக்கிட்டு யாரும் போகாத அளவுக்கு பண்ணுவாங்க. போலீஸ்னால் நின்று ஒரு லைனு ஒரு லைனு மாற்றி மாற்றி விடணும், அதுவும் செய்ய மாட்டாங்க. 2 பேரும் அதில் போய் முட்டிக்கிட்டு யாரும் போகாத அளவுக்கு முட்டிக்கிட்டு முட்டிக்கிட்டு போய் நிற்கிறாங்க வண்டியெல்லாம். என்னத்த நான் சொல்ல, திருந்தவே மாட்டானோ. இதில் நிறைய பேர் வந்து ஆப்போசிட்டில் ஏறி வந்து லாக் பண்ணிக்கிறான் வண்டியை. சர்வீஸ் ரோட்டில் வந்தாலே ஆப்போசிட்டில் வேணால் வந்து வந்துடுவான். அது வேறு ஒரு பக்கம். இன்னும் ஆகும் போல் 2 மணி நேரம் சாக வேண்டியதாக இருக்குது இந்த பக்கம் வந்தாலே. எப்போ தான் இந்த ரோடு ஃப்ரீயாக தெரியாது. ஐயோ ஐயோ கடவுளே கடவுளே.
அடுத்தது இதுக்கு அந்தாண்ட அங்கே ஒரு பாலம் இருக்குது. அதையும் அதுக்கு அந்தாண்ட ஒன்று இருக்குது. இறக்கத்தில் ஒன்று இருக்குது. ஒசூர் தாண்டினோடனே இறக்கத்தில் இன்னொரு பாலம் இருக்குது. அதுவும் வேலை நடக்குது. அதுலேயும் போய் முட்டிக்கிட்டு அதில் 2 மணி நேரம் நிற்க வேண்டியதான். இதில் 2 மணி நேரம், அதில் 2 மணி நேரம் நின்றுங்கிட்டு வேண்டாம். அந்த பாலத்தையும் காட்டுறேன். அது மட்டும் என்ன டிராஃபிக் இல்லாமல் இருக்கும், பார்க்க தானே போகிறேன். இதை தாண்டி அங்கே போயிட்டு எடுத்து போடுறேன் வீடியோ பாலத்தை போய்.